Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேரளாவில் இயற்கையோட கோர தாண்டவத்தால கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பேர்களுக்கு மேல இறந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு, இப்ப அங்க நிலைமை எப்படி இருக்கு, வாங்க பார்க்கலாம். கேரளா வயநாடு மாவட்டத்தை சேர்ந்த மேட்டுப்பட்டி, சூரல்மலை, முண்டகை கிராமங்கள்ல அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த கிராமங்கள்ல வாழ்ந்துட்டு இருந்த சுமார் நானூறு குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்க சிறியவங்கன்னு ஆயிரம் பேர்களுக்கு மேல திடீர்னு ஏற்பட்ட நிலச்சரிவிலையும் காட்டாற்று வெள்ளத்திலையும் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாடு பகுதியில லாஸ்ட் டூ டேஸ்ல மட்டும் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இந்த தொடர் மழையால தான் அந்த இடத்துல அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலைல நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள நிலச்சரிவு நடந்திருக்கு. விடிய காலை நாலு மணிங்கிறது எல்லாருமே அசந்து தூங்குற டைம். அந்த மாதிரி தான் அங்க இருக்கிற ஜனங்களும் அடுத்து நடக்க போற விபரீதம் தெரியாம அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவுனால அங்கிருந்த மொத்த வீடுகளும் மண்ணோடு மண்ணா புதைஞ்சு போயிருக்கு. ஆயிரம் பேர்களுக்கு மேல இந்த நிலச்சரிவுல சிக்கிக்கிட்டு இருக்கிற தகவல் அறிஞ்ச உடனே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உடனடியா மீட்பு பணியை முடுக்கி விட்டிருக்கிறாரு. தேசிய பேரிடர் மீட்பு படை, துணை ராணுவத்தினர் மட்டும் இல்லாம கடலோர காவல்படை சேர்ந்தவங்களும் இந்த மீட்பு பணியில இறங்கியிருக்காங்க. தொடர் மழையால முண்டகை பகுதியில இருந்த ஒரு பிரிட்ஜும் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. வெதர் கண்டிஷன் சரியில்லாததால அந்த இடத்துக்கு ஹெலிகாப்டர்லையும் போக முடியாது. அந்த இடத்துக்கு போக இருந்த ஒரே ஒரு பிரிட்ஜும் காட்டாற்று வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு. இருந்தாலும் மீட்பு படையினர் நிலச்சரிவுல சிக்கிட்டு இருந்தவங்களை நடந்தே போய் தான் காப்பாத்திருக்காங்க. இந்த நிலச்சரிவுல பெரிய பெரிய பாறைகள், பெரிய மரங்கள்னு எல்லாமே மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருக்கிறதால அங்க மாட்டிட்டு இருக்கிற மக்களை காப்பாத்துறது மீட்பு படையினருக்கு ஒரு சவாலான விஷயமா இருந்திருக்கு. அந்த இடத்துல ஓடிட்டு இருக்க சாலியாறுல மட்டும் ஐம்பது உடல்கள் தண்ணியில மிதந்து வந்திருக்கு. அந்த உடல்களை ஒவ்வொன்றா கயிறு கட்டி மீட்பு படையினர் மீட்டு கொண்டு வந்து கரையில சேர்த்திருக்காங்க. இந்த நிலச்சரிவுல சிக்கிக்கிட்டவங்கள இது வரைக்கும் ஐநூறு பேர்களுக்கு மேல பாதுகாப்பா காப்பாத்திருக்காங்க. நூத்தி ஐம்பது பேர்கள் காயங்களோட காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இந்த நிலச்சரிவுல இன்னும் நூறு பேர்களுக்கு மேல காணாம போயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் மீட்பு படையினர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட இங்க இருக்கிற மீட்பு பணிக்கு ஆட்கள் பத்தல, அதனால ராணுவத்தினர் தேவைப்படுறதாகவும் இங்க காப்பாற்றப்பட்ட ஜனங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு ஃபண்டை ரிலீஸ் பண்ண முடியும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் தவணையா இந்த பேரிடருக்காக ஐந்து கோடி ரூபாயை கொடுத்து உதவி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, எந்த நேரத்துல எந்த உதவி தேவைப்பட்டாலும் கேட்கும்படி பினராயி விஜயன் கிட்ட சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேரளா வயநாடு பகுதியில் நடந்த இந்த கோர சம்பவத்தை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.